Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி கோவக்காய் ஃப்ரை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கால் கிலோ கோவக்காய் எடுத்து தண்ணியில் கழுவிட்டு சின்ன சின்ன ரவுண்ட் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது தேவையான பொருட்கள்: உப்பு, அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தாளிக்கிறதுக்காக கடுகு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சொன்னதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காயை அதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கோவக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ரெண்டு டைம் எடுத்துக்கோங்க. சுகர் பேஷண்ட்ஸ்க்கெலாம் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா சுகரோட அளவை கட்டுப்படுத்துன்னு சொல்கிறாங்க. வாய்ப்புண்ணுலாம் சரியாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயிலையும் நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது சீக்கிரம் வந்துடும், நிறைய டைம் எடுக்காது. அஞ்சு டு பத்து நிமிஷம் தான் ஆகும். மூடி போட்டு நல்லா வேகட்டும். வேக வச்சுக்கலாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். கோவக்காய் ஃப்ரை தயிர் சாதத்துக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாதி வந்துருச்சு, இன்னும் பாதி வேகணும். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா சுருண்டு வரணும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. கோவக்காய் ஃப்ரை சீக்கிரமாகவும் சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். நிறைய டைம் எடுக்காது. பாருங்கள், நல்லா வந்துருச்சு, வெந்து வந்துருச்சு. பார்க்கவே நல்லா இருக்குல்ல, சாப்பிடவும் சூப்பராக இருக்குது. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank.